ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி புளிக்குழம்பு செய்முறை பார்க்கலாங்க. புளி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ கோவிலுக்கு போகிறதுனால இன்றைக்கி புளியோதரை கிண்டி எடுத்துகிட்டு போகிறோம். அதனால தான் இன்றைக்கி இந்த புளி குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க. இந்த கால் கிலோ புளி உப்பும் வந்து இதிலே போட்டு ஊற வச்சாச்சு. இந்த புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். இப்போ நம்ம கோவிலில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா புளியோதரை, அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த புளி ரசம். இப்போ கொத்தமல்லி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ மிளகு இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் அதுவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, கடலப்பருப்பு இதுவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ஐந்து காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். தாளிப்புக்கும் போதும் கார மிளகாய் சேர்த்துக்கணும். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் புளி ரசம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வெந்தயம் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இது வந்து கடைசியாக வறுத்துக்கலாம். இது கூட சேர்த்து வறுத்தோம் அப்படின்னாக்கா இது சீக்கிரமாகவே தீஞ்சு போயிடுங்க. அதனால் இது லாஸ்ட்டாக வறுத்துக்கலாம். புளி ரசத்துக்கு மெயினாக வந்து இந்த பொருள் நம்ம போடுறோமோ இல்லையோ, வெந்தயம் வந்து கண்டிப்பாக நம்ம போட்டால் தான் புளி ரசம் நல்லாயிருக்கும். ஆயிலெலாம் சேர்க்கணும்னு இல்லை, ஆயில் இல்லாதே வறுத்து எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு வறுக்கும் போதே லைட்டான அதுலேருந்து வாசனை வருங்க. அந்த சமயத்தில் நிறுத்திடலாம். ரொம்ப ஹையில் வச்சு வறுத்திங்க அப்படின்னா கருகிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து வறுத்துக்கணும். இப்போ இந்த வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வெந்தயம் வந்துங்க கரெக்டாக வந்து பொரிஞ்சு வரணும். அது பொரியாத எடுத்துட்டோம் அப்படின்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் வெந்தயத்தை நல்லா பொரித்து எடுக்கணும். அதனால தான் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க எப்போவுமே வெந்தயத்தை. அது சரியாக வறுபடலை அப்படின்னா ரொம்பவும் கசப்பு தன்மை கொடுத்துரும் புளிக்குழம்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். புரியுது பாருங்கள் நல்லா. நான் ஸ்டவ்வை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்மில் தான் வச்சு வறுத்துட்ருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் வந்து வானல் வச்சுட்டு ஆயில் சேர்த்துருக்கேங்க. இப்போ புளி ரசத்துக்கு ஆயில் வந்து அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நூறு கிராம் அளவுக்கு ஆயில் நான் சேர்த்துருக்கேன்.
இதில் வந்து கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பாருங்க, கடுகு நல்லா பொரியுது. இப்போ கடலப்பருப்பு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. கடலப்பருப்பு நல்லா செவந்து வரணும். இப்போ காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சிடலாங்க. புளி தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் சத்தம் வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து குழம்பு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். ரொம்பவும் ஃபுல்லாக மூடிடாதீங்க, பொங்கி கீழே ஊற்றிடும். அப்படியே லைட்டாக திறந்த மாதிரி வச்சு மூடிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொதிச்சு வருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த பொருளை ஃபுல்லாக மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு வந்து திக்காகணுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் குழம்பு திக்காகிறதுக்கு.
பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு.
இப்போ மிளகு ஜீரகம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. சாதம் வடித்து வச்சுருந்தது நல்லா கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கிறேன். புளி சாதம் கிளறும் போது நல்லா ஆற வச்சு தான் கிண்டணும். அப்போ தான் சாதம் உதிரியாக வருங்க நம்மளுக்கு. இப்போ புளி ரசம் பாருங்கள் நல்லா திக்காகிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து அந்த வறுத்து வச்சிருந்த பொடியை நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ கால் கிலோ புளிக்கு வந்து நம்ம வறுத்து வச்சிருந்த இந்த மிளகு ஜீரக பொடி வந்து கரெக்டாக இருக்குங்க. எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. அப்போ தான் நல்லா காரம் சாரமாக நல்லாவே இருக்கும். அந்த புளிப்புக்கு கரெக்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஆயில் அதிகம் தேவைன்றவங்க நூறு கிராம் கூட சேர்த்துக்குங்க. ஆயில் சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்ததும் இறக்கிட்டு சாதத்தில் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேஷனில் இருக்க சாதத்தை கலந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இன்றைக்கி வியாழக்கிழமை அன்றைக்கி இந்த சாதம் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. மறுநாள் வரலட்சுமி நோம்பு வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போகிற வேலை இருக்குது. அதனால தான் இந்த புளி சாதம் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. அன்றைக்கி விரதம் இருந்து தான் நம்ம சாப்பிடுவோம். விரதம் இருந்துட்டு வீட்லேயும் படைச்சிட்டு கோவிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிட்ணும். நம்மளுக்கு எப்படியும் மணி ஒன்று ரெண்டு ஆகிடுங்க. அதனால் நம்ம இன்றைக்கே புளி சாதம் கிண்டி கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்ம கோவிலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு கூட நம்ம வீட்டுக்கு வந்துக்கலாம். இப்போ ஒரு பாக்ஸில் போட்டு மூடி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி வாசல் பெருக்கி கோலமெல்லாம் போட்டாச்சுங்க. முதல் நாளே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் காலையிலே டிஃபன் வந்து நான் ரெடி பண்ணிட்டேங்க. கல் தோசையை ஊற்றிட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சாச்சு. இப்போ சுரக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டோன்னா இப்போ மதியத்துக்கும் சாதம் வடிச்சிட்டா வேலை முடிஞ்சுது. அதனால் இன்றைக்கி காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க கோவிலுக்கு போகிறதால.
இப்போ தோசையும் ரெடி. கல் தோசைக்கும் சாம்பாருக்கும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாம்பார் இட்லி தூள் இதுவே போதும். காலை டிஃபன் வேலை முடிஞ்சதுங்க. மதியத்துக்கு சாதம் வடிச்சிட்டு இந்த சாம்பாரே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீட்லேயும் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு நான் கோவிலுக்கு கிளம்பிட்டேங்க. இன்றைக்கி ஆட்டோவில் தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து சேர்ந்து போயிருந்தோங்க வீட்டில். இப்போ இது போகிற வழியில் பார்த்திங்கன்னா பெருமாள் ஏரி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஏரியா இருக்குது. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போயாச்சு. பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கு. மழை நாளில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இது கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலங்கள்ங்க. வீடுங்க வந்து அதிகமாக பக்கத்தில் இருக்காது. ஊருன்றது கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக தாங்க இருக்கும். கோவில் வந்து இந்த நிலங்களுக்கு நடுவில் தான் இருக்கும். இது பூவானிக்குப்பம் இந்த ஊர் பேர். இது வந்து அம்மா வீட்டு குலதெய்வங்க. இப்போ எங்களுக்கு குலதெய்வம் வந்து வேறு ஒரு ஊரில் இருக்குது. இது அம்மா வீட்டு குலதெய்வம். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே வந்து போயிட்டுருக்கோம். வருஷந்தோறும் ஆடி மாதத்தில் பொங்கல் வைக்கும்போது கண்டிப்பாக அவங்க கூட நாங்களும் வருவோங்க. இப்போ பொங்கல் வச்சு படைச்சிட்டு போயாச்சு. இது வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்றதுனால இந்த கோவிலுக்கு நாங்கள் படைக்கிறதுக்காக வந்திருக்கோம். நிறைய ஜனங்கள் வந்து இங்கே பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்கங்க. நல்ல நாள் அப்படின்றதுனால ஆடி மாதத்தில் இது கடைசி வெள்ளிக்கிழமை. அதனால் நிறைய பேர் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வாழ்முனின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி போயிடுவோம் நாங்கள். பார்க்கவே பயமாக இருக்குது, கத்திலாம் கையில் வச்சுட்ருக்காரு அப்படின்ட்டு. இப்போ கோவில் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இருந்ததுக்கும் இப்போவும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. இந்தமாரி பொங்கல் வைக்கிறதுக்கு நிறைய கட்டடங்கள்லாம் கட்டி இன்றைக்கி அடுப்புலாம் கூட கர கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்போல்லாம் வந்து ஃபுல்லாக மண்ணாக தான் இருந்துச்சு. கோவில் மட்டும் இருக்கும், சுற்றி மண்ணாக தான் இருக்கும். இப்போ கோவிலை அந்த அளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா கட்டி கோவிலே நல்லா அழகாக மாற்றிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் பொங்கல் வைக்கிறாங்க. இப்போ பொங்கல் வைக்கிறதுக்காக வேண்டி இந்த பனை மட்டையெல்லாம் ஃபுல்லாக உடச்சி எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ கோவிலை சுற்றி பாருங்கள், நிறைய பூச்செடிகளும் மரங்களும் வச்சுருக்காங்க. அந்த கோவிலுக்கு தேவையான பூக்கள் எல்லாமே இதுலேருந்து பறித்து எடுத்துக்கலாம். இப்போ ஆடி மாதத்தில் எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிட்டு தாங்க வருவாங்க.
இப்போ நிறையா மக்கள் வந்து யூடியூப்பில் அவங்கவுங்க கோயிலுக்கு போகிறத, பொங்கல் வைக்கிறத நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதுவும் நம்மளும் போடணும் அப்படின்ட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல, வேலைகள் அதிகன்றனால. இது அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால பொங்கல் வைக்கிற வேலை இல்லாதனால இன்றைக்கி நான் யூடியூப்பு எடுத்திருக்கிறேன், ஃபோ வீடியோ எடுத்திருக்கேன். பொங்கல் வைக்கிற வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது என்னால் முடியாதுங்க எடுக்கிறதுக்கு. பாருங்கள், நிறைய பேர் டூ வீலர்லேயும் கார்லேயும் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த சைடு இருக்குது குளங்க, அந்த கோவிலுக்கான குளம் இந்த இருக்கிறது. டூர் வந்து வருஷந்தோறும் போக முடியாதவங்க கூட இந்தமாதிரி குலதெய்வ கோயிலுக்கு வரும்போது இந்த குட்டி பசங்களை இட்டுட்டு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு டூர் வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நல்லா ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பசங்க.
தேங்காய் பாறை எனக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இது அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றாவே இருக்குங்க. அந்தளவுக்கு காற்று அவ்வளோ சூப்பராக இருக்குது, இயற்கை காற்று. இப்போ நம்மளுக்கு வீட்டில் இருந்தால் கூட இந்தளவுக்கு மனநிறைவு இருக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக இருக்காதுங்க. கோயிலுக்கு நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த இயற்கை சூழலில் இருந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்கும். இது மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போன புளி சாதம் ஃபுல்லாக எல்லாேருக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.